அப்பப்பா, தூக்கு மேடைக்கே போய் கடைசி கட்டத்தில் தப்பிய நிமிஷா பிரியா, இது சாதாரணம் இல்லை. ஏமன் எதுக்கு இறங்கி வந்தது தெரியுமா? கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு ஏமன்ல மரண தண்டனை விதிச்சிருந்தாங்க. ஜூலை 16-ஆம் தேதி தண்டனை நிறைவேற்றப்படாதுன்னு அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார். இது எப்படி சாத்தியமாச்சு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க ஏற்பாடு செஞ்சும் கொல்லப்பட்ட தலாலோட குடும்பம் சம்மதிக்கல. இந்திய அரசு எவ்வளவோ முயற்சி செஞ்சுச்சு, ஆனா எதுவுமே கை கொடுக்கல. அப்பதான் ஒரு மாபெரும் திருப்பம். கேரளாவைச் சேர்ந்த காந்தபுரம் எம்பி அபூபக்கர் முஸ்லியார், இந்தியாவோட 10வது கிராண்ட் முஃப்தி, ஏமன்ல இருக்கிற இஸ்லாமிய தலைவர்களுக்கு ஒரு ஃபோன் கால் செஞ்சிருக்காரு. அந்த ஒரே ஃபோன் கால் நிமிஷா பிரியாவோட மரண தண்டனைய தற்காலிகமா நிறுத்தியிருக்கு. இஸ்லாமிய தலைவர்கள் பேச்சால தலாலோட குடும்பம் கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏமன்ல ஒரு இந்தியருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது இதுவே முதல் முறை. யமன்ல தூக்கு தண்டனையிலிருந்து தற்காலிகமா தப்பித்த முதல் இந்தியர் நிமிஷா பிரியா தான். சவுதி, கத்தார், UAE, குவைத்னு பல நாட்டுல மரண தண்டனை பெற்ற இந்தியர்கள் தப்பியிருக்காங்க. ஆனா ஏமன்ல இதுதான் முதல் முறை. ஒரு ஃபோன் கால் ஒரு உயிரை காப்பாத்தியிருக்கே. இது பத்தி உங்க கருத்து என்ன? சொல்லுங்க.